அனைவருக்கும் வணக்கம். சென்ற வீடியோவில் சொந்தமாக வீடு கட்ட என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். இந்த வீடியோவில் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன செய்தால் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும் என்பதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது என்னன்னு உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கையில் பணம் இருக்கிறது, ஒருவர் அவசரம் என்று கேட்கிறார். கேட்டவுடனே நம் மனம் தளராமல் அந்த பணத்தை கொடுக்கிறோம். கொடுத்த பணம் திரும்ப பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது வாங்கியவர்கள் அதை திருப்பி தர முடியாத சூழ்நிலையிலோ அல்லது தர விரும்பாத நிலையிலோ இருக்கும் பட்சத்தில் நாம் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? கொடுத்த பணத்தை திரும்பி கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கையில் பணத்தை கொடுத்துவிட்டு அது கைக்கு வராமல் பலரும் பலவிதமான முறைகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலரால் இந்த விஷயத்தை வெளியில் கூட சொல்ல இயலாமலும் இருக்கும். அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாமல் உதவி செய்து மாட்டிக்கொண்டு விழிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை யாருக்கும் தெரியாமல் ஒரே ஒரு முறை செய்தால் போதும். எப்படி பணத்தை கொடுத்தார்களோ அதேபோல் பணம் அவரை தேடி வரும். இந்த பரிகாரத்தை சுப முகூர்த்த நாளாக பார்த்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு நமது நமக்கு கோமதி சக்கரம் வேண்டும். கோமதி சக்கரம் என்றால் என்ன, அது எங்கு கிடைக்கும் என்பது உங்களுக்கு தெரியலனா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் எங்கு எப்படி இதை வாங்கணுன்றத நான் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். வாங்க அடுத்து என்னென்னா கோமதி சக்கரம் வேணும். பதினொன்று என்ற எண்ணிக்கையில் கோமதி சக்கரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். புதிதாக வாங்கிய கோமதி சக்கரமாக இருக்கும் பட்சத்தில் அதை கங்கா ஜலத்தில் சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்கள். அருகில் அரச மரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு இந்த கோமதி சக்கரத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அரச மர மரத்தடியில் சற்று ஆழமாக ஒரு பள்ளத்தை நோண்டி அதற்குள் ஒவ்வொரு கோமதி சக்கரமாக உள்ளே வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும்போது யார் உங்களுக்கு பணத்தை திருப்பி தர வேண்டுமோ அவரின் பெயரை கூறி அவர் விரைவிலேயே பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று கூறிக்கொண்டே வைக்க வேண்டும். இப்படி பதினோரு கோமதி சக்கரத்தையும் வைக்கும் பொழுது பதினோரு முறை அவரின் பெயரை கூறி அவர் பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு மண்ணை போட்டு மூடிவிட்டு அந்த இடத்தை தொட்டு வணங்கிவிட்டு வீடு திரும்ப வேண்டும். அவ்வளவுதான். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்வதன் மூலம் விரைவிலேயே நாம் கொடுத்த பணம் நம்மை வந்து சேரும். இந்த பரிகாரத்தை என்றைக்கு செய்கிறோமோ அன்றைக்கு காலை பத்து மணிக்குள் செய்துவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வளவு முயற்சி செய்தும் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுபவர்கள் ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்ய விரைவிலேயே அவர்கள் கொடுத்த பணத்தை திரும்ப பெற முடியும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.